இன்றைக்கு நிறைய ஊழியங்கள் நடக்குது, நிறைய சபைகள் இருக்குது, பெரிய பெரிய நகரங்களில் மெகா சர்ச்சஸ் உருவாகி கொண்டிருக்கிறது. ஆனாலும் இதில் ஒரு குறைவை நம்ம பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, ஒரே சபைக்கு போய் அந்த சபையிலே நிலைத்திருந்து அந்த சபைக்கு பிரயோஜனமாய் அந்த மேய்ப்பனுக்கு கீழ்ப்படிந்து அதே சபையில இருக்கிற நிரந்தரமாய் இருக்கிறவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்க்கும்போது அதில் தான் அந்த குறைவு காணப்படுகிறது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு சர்ச்சாக போய் கொண்டிருப்பாங்க. அந்த அவங்க வாழ்கின்ற பகுதிகளில் எத்தனை சர்ச் இருக்கோ எல்லாத்துக்கும் போகிறது, ஒவ்வொரு இடமா போய் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு வாரம் போய் நிரந்தரமாக எதுக்குமே அவங்க போகாமல் இப்படி போயிட்டு இருப்பாங்க. இது என்ன ஹோட்டலாக ஒவ்வொரு இடமா போய் உணவு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்குறதுக்கு? ஆனால் அவங்க அதை புரிந்து கொள்ளாமல் அப்படி சுற்றி கொண்டிருப்பார்கள். சிலர் ஆன்லைன்லேயே உட்கார்ந்து காலத்தை கழித்து கொண்டிருக்கிறவர்களும் இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஆட்கள் இருக்கும்போது கர்த்தர் அந்த மாதிரி வாழ்க்கை வாழ நம்மை அழைக்கவில்லை. கர்த்தர் அழைத்த நோக்கம் என்ன? நாம் ஒரு சபையில நம்மை சேர்த்து விட்ட நோக்கம் என்ன? அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் கடைசி வசனம் சொல்லுது, கர்த்தர் ரட்சிக்கப்படுகிறவர்களை அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அப்போ ரட்சிக்கப்படுகிறவர்கள் சபைக்கு கண்டிப்பாக போகணும். அப்போ அந்த போகிறவர்கள் சபையில நிலைத்திருக்கணும், அந்த மேய்ப்பனுக்கு கீழ்ப்படியணும், சபை ஊழியத்தில் பங்கெடுக்கணும், அந்த ஊழியத்தில் சபைக்கும் ஜனங்களுக்கும் பிரயோஜனம் உள்ளவனாக இருக்கணுமே. அப்போ இந்த ஒரு காரியத்தில் சரியாக இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தையும் கண்டிப்பாக வேதத்தில் வைத்திருக்கிறார். சங்கீதம் 27 4-5 வசனங்களை வாசிக்கும் போது 4ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தரிடத்தில் ஒன்றை கேட்டேன், அதையே நாடுவேன், கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் தேவனுடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நான் நாடுவேன்னு சொல்லி அந்த 4வது வசனம். அப்போ இது விசுவாசிகளுடைய பங்கு. அப்போ விசுவாசி ஒருத்தன் எப்படி இருக்கணும்? தேவனுடைய ஆலயத்தை நேசிக்கணும், சபையை நேசிக்கணும், மேய்ப்பனை நேசிக்கணும், மேய்ப்பனுக்கு கீழ்ப்படியணும், அந்த ஆலயத்தில் ஊழியத்தில் பங்கெடுத்து சபைக்கு பிரயோஜனமாய் நாம் இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் அப்படின்னா, 5ஆம் வசனம் சொல்லுது, தீங்கு நாளில் என்னை அவர் கூடாரத்திலே மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து கன்மலையின் மேலே உயர்த்துவார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில தீங்கு எப்போ வரும்னு நமக்கு தெரியாது, சில நேரங்களில் வரும். அப்போ அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் கர்த்தர் அதை அறிந்திருக்கிறபடினால கர்த்தர் நம்மை அந்த தீங்குல விழுந்து போகாதபடி நம்மை காக்கிறவர். யாரை அப்படின்னா, அந்த ஆலயத்தை நேசிக்கிறவனை, ஆலயத்துக்கு பிரயோஜனமாக இருக்கிறவனை, சபைக்கு பிரயோஜனமாக இருக்கிறவனை தான் அந்த ஆசீர்வாதம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நமக்கு அதில் தான் நமக்கு ஒரு பெரிய குறைவு இருக்கிறது. அப்போ நம்முடைய பங்கு என்ன? நாம் போகிற சபையில் நம்முடைய பங்கு என்ன? கர்த்தர் நம்மை கொண்டு அந்த சபையில் வைத்திருக்கிறாருன்னா அதில் நம்முடைய பார்ட் அதில் என்ன இருக்குது? நம்ம சரியாக இருக்கிறோமா? அங்கே பிரயோஜனம் உள்ளவர்களாக நம்ம இருக்கிறோமா? மேய்ப்பனுக்கு கீழ்ப்படுகிறோமா? இதையெல்லாம் நம்ம பார்க்கணும். இதில் இன்னொரு அர்த்தமும் இருக்குது. தீங்கு நாள் என்பது ஆக்கினை தீர்ப்பு. அப்போ இந்த நியாய தீர்ப்பு நாளில் நம்ம ஆக்கினை தீர்ப்புல போய் நிற்காதபடி கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவர். இந்த வார்த்தையின்படி நம்மை அவர் பாதுகாப்பார். அதனால நம்ம ஆலயத்தை நேசிப்போம், சபைக்கு.